சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
நம்ம இப்போ ஈஸியாக ஒருத்தரை ஜட்ஜ் பண்ணிடுறோம்ல. இப்போ ஒருத்தரை மீட் பண்ணுறோன்னா அவர் ஒரு கெட்டவர் அப்படிங்கிறது ஈஸியாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஃபார்ம் பண்ணிடுறோம். இந்த படம் முடியும் போது அந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்கக்கூடாது. அவர் கெட்டவராகவே தெரிஞ்சாலும் ஃபீல் ஆனாலும் ஒரு செகண்ட் சான்ஸ்.
யார் செஞ்ச வேலை இது? என்னாச்சு இப்போ? கேட்டுதானே இருக்கிறேன். ஏய்,
லுக்ஸ் இருக்கிறதுன்னு நடிக்கிறதுங்கிறது it's not நடிப்புங்கிறது, அது ஒரு தனி ஆர்ட் ஃபார்ம். ஸோ அது வரணும் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே. மியூசிக் நம்மளுக்கு வருது, ஸோ அது பண்ணுறோம், அவ்வளோ.
நான் ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு வந்துட்டு நானே வருவேனோட சிமிலாரிட்டிஸ், அந்த ஒரு ஃப்ளேவர்லாம் இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்.
ஒரே ஒரு வாட்டி தான் பண்ண போகிறோம். அவனோட சாயல் இவனோட சாயலை எடுக்கிறத விட என்னால் என்ன முடியும்னா அது பண்ணலாம்.
பசங்க எதுவுமே புரியாமல் எந்த சைடு போகணுன்னு தெரியாமல், ஏன்னா அடல்ட்ஸாக பேரண்ட்ஸாக எல்லாத்தையும் சொல்ல மாட்டாங்க குழந்தைங்கிட்ட. அப்போ அந்த குழந்தைக்கு என்ன புரிதல் இருக்கும்? அந்த புரிதல்லேருந்து எழுதின படம் தான் அது.
படம் இப்போ எத்தனை வாட்டி பார்த்த? நேற்று என்ன கேட்ட? I do not want to be angry today. Okay?
And அங்கே எப்படி, அங்கே ஆப்வியஸ்லி ஃபிலிமுக்கு அவ்வளோ ரெஸ்பெக்ட். ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க, ஃபோனை ஓப்பனே பண்ண மாட்டாங்க படம் முடிகிற வரைக்கும்.
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்னைக்கு நம்மளோட naangal படத்தினோட டீம் இருக்காங்க. வணக்கம். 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 இந்த படத்தில் ஒரு விஷயம் நம்மளை ஈர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆடியன்ஸ் நோட் பண்ணணும்னு நீங்கள் ஒன்று நினச்சிருப்பீங்க இல்லையா, அது என்ன யூஎஸ்பி இந்த படத்தில்?
நம்ம இப்போ ஈஸியாக ஒருத்தரை ஜட்ஜ் பண்ணிடுறோம்ல. இப்போ ஒருத்தரை மீட் பண்ணுறோன்னா அவர் ஒரு கெட்டவர் அப்படிங்கிறது ஈஸியாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஃபார்ம் பண்ணிடுறோம். இந்த படம் முடியும் போது அந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்கக்கூடாது. அவர் கெட்டவராகவே தெரிஞ்சாலும் ஃபீல் ஆனாலும் ஒரு செகண்ட் சான்ஸ் கொடுத்தா அவர் யாருங்கிறது புரிதல் இருக்கும். இதுதான் ஒரு அண்டர்லையிங் த்ரெட்டு. ஸோ படம் பார்த்துட்டு நீங்கள் வெளில வரும்போது, நீங்கள் குழந்தையா இருந்தால் உங்கள் அப்பா அம்மா மேலே ரெஸ்பெக்ட் அண்ட் லவ் இருக்கும். நீங்கள் பேரண்ட்ஸாக இருந்தால் குழந்தை மேலே ரெஸ்பெக்ட் அண்ட் லவ் இருக்கும். அதே மாதிரி புரோக்கன் ஃபேமிலியிலேருந்து வந்திருந்தீங்கன்னா என்ன தான் இருந்தாலும் இது நம்ம ஃபேமிலிங்கிற ஒரு ஹோப் ஒன்று இருக்கும்.
மிஸ்டர் வேத், நீங்கள் தான் மியூசிக் டைரக்டர் இல்லையா? இப்போ இந்த மாதிரி ஒரு படம் இதில் ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது நமக்கு ஜென்ரலாக ஒரு ஃபீல் ஒன்று வரும், ராஜா சாரோட டச் இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லை ராஜா சார் மாதிரியான ஆட்கள் இதில் ஒர்க் பண்ணால் நல்லா இருக்குங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்தது நான் பார்க்கும்போது. இப்போ காமன் ஆடியன்ஸ் உள்ளே வரும்போது அவங்களுக்கு அந்த ஃபீல் இருக்கலாம்னு வைங்களேன். இப்போ அப்படின்னும் போது ஒரு பயங்கரமான ஒரு பெரிய கம்பேரிசன் இருக்கும், ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த படம் அப்படின்னும் போது இதை ஆடியன்ஸ் கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்கறதுக்கு மியூசிக் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பாயிண்டாக இருக்கும் இல்லையா? How did you crack that?
Was honest, அவ்வளோதான். I stay true to my strengths. ஏன்னா எனக்கு என்ன வருதோ அதை நான் முழுசாக ட்ரை பண்ணாதான் அது ஆனஸ்ட்டாக வெளில வரும். நான் வேற ஒரு கம்போசர் இமிட்டேட் பண்ண ட்ரை பண்ணேன்னா, இல்லை வேற ஒரு எனக்கு வராததை நான் வந்து அட்டெம்ப்ட் பண்ணேன்னா அது தெரிஞ்சிடும். So I stay true to my artistic abilities and I think அதுதான் டிரான்ஸ்லேட் ஆயிருக்கு படத்தோட ஸ்கோரில். அண்ட் இது வரைக்கும் யார் அதை படத்தை பார்த்துருக்காங்களோ, இல்லை அந்த ட்ரெய்லர் ஆகட்டும் சாங் ஆகட்டும், அந்த எசன்ஸ் வந்து ட்ரூவாக இருக்கிறதுனால அவங்களுக்கும் அதை அதே ஃபீலிங்கை உணர முடிஞ்சுது.
உங்களை பார்க்கும்போது ஒரு ஹீரோ மெட்டீரியல் மாதிரி இருக்கு. எப்படி மியூசிக் பண்ணீங்க?
நடிச்சு காட்டுற ஒரு வாட்டி.
அதனால தான் நான் மியூசிக் பண்ணுறேன்.
ஓகே, ஆடிஷன் போனீங்களா சார் கிட்ட? இல்லை.
இல்லை இல்லை இல்லை,
ஓகே
நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ், அதனால்
ஆமாம், இங்கே 8ஆம் கிளாஸ்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அதனால இப்படி தான் கலாய்ச்சோம்.
ஓகே ஓகே. ஆ.
இல்லை, மியூசிக் தான் எனக்கு பேஷன். எனக்கு ஒரு கன்சோல் பின்னாடி உட்காந்து அந்த க்ரியேட் பண்ணும்போது வர ஹை தான் எனக்கு பிக்கெஸ்ட் ஹாப்பினஸ் தருது. ஸோ லுக்ஸ் இருக்கிறதுன்னு நடிக்கிறதுங்கிறது it's not அந்த டிக் மார்க் அது இருக்காது. நடிப்புங்கிறது அது ஒரு தனி ஆர்ட் ஃபார்ம். ஸோ அது வரணும் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே. மியூசிக் நம்மளுக்கு வருது, ஸோ அது பண்ணுறோம், அவ்வளோதான்.
ஸோ பிரார்த்தனாவோட பங்கு naangal படத்தில். இப்போ இந்த படத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு விதமான ஒரு புரிதல் இருக்கும். ஒரு குழந்தைங்களை பார்க்குறது இல்லை இப்போ பேரண்டிங் அப்படின்னா உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கு இல்லையா? இப்போ இந்த படத்துக்கு அப்புறம் வந்துட்டு உங்களுடைய அந்த ஒரு வேரியேஷன்னா என்ன சொல்வீங்க? As a person ஒரு as an artist, whatever.
இது வந்து நீங்கள் ஒரு செப்பரேட் என்டிட்டியாக பார்க்கக்கூடாது. I think இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லா வீட்லேயும் இருக்க தான் செய்யறது. இது like Abdul as a father வந்து நீங்கள் ஒரு டாக்ஸிக் பேரண்ட்டாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு டாக்ஸிக் பேரண்ட்டாக தான் பார்ப்பீங்க. அண்ட் நீங்கள் வந்து if you want to look at the character Rajkumar as a person who doesn't give up on his children or his career, நீங்கள் அந்த ஆங்கிள்லேயும் பார்க்கலாம். ஸோ அதை நம்ம எப்படி பார்க்குறோங்கிறதுல தான் இருக்குது. அண்ட் இந்த மாதிரி ஃபேமிலிஸ், நான் அந்த படத்தில் பார்த்துருக்கிற families, I have seen it என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்லேயுமே. So for me the only thing is இது இருக்குது, எப்படி தவிர்க்கலாங்கிறது தான்.
Sir ma'am ரொம்ப அழகாக சொன்னாங்க, நம்ம எப்படி அதை பார்க்குறோம் அப்படிங்கிற அந்த ஒரு பார்வைன்னு. இப்போ நான் இதை பார்க்கும்போது வந்துட்டு உங்களுடைய லைக் பயோகிராஃபிங்கிற மாதிரியும் வந்துட்டு ஒரு ஆர்டிக்கல் ஒன்று நான் படித்தேன். ஸோ அப்படின்னும் போது வந்துட்டு இப்போ நீங்கள் இதை எப்படி பார்த்தீங்க? நீங்கள் ட்ராமடைஸ்டாக தான் பார்த்தீங்களா? இல்லை சில நேரங்களில் வந்துட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா, சீரியஸான இஷ்யூ நடந்துட்டு இருக்கோம், நாம ஃபன்னாகவே பார்த்துட்டு இருப்போன்ற மாதிரியான ஒரு மூமெண்ட்ஸ் நீங்கள் எப்படி பார்த்தீங்க உங்களோட சைல்ட்ஹுட்டை?
என் பேரண்ட்ஸை நான் சரியாக புரிஞ்சுக்கலையோ அப்படிங்கிற ஒரு தாட், ஒரு சின்ன தாட் வந்துச்சு. அங்கேருந்து ஆரம்பித்து ஒரு ஸ்டோரி ஃபார்மில் எழுதுறோம். ஏன்னா ஃபிக்ஷனில் என்ன பண்ணலான்னா, சரி ரியாலிட்டியில் யோசிச்சு பார்க்கும்போது பயசஸ் இருக்கும். ஃபிக்ஷனாக ஒரு கதை எழுதும்போது பயஸ் இருக்காது. ஏன்னா நீ எல்லாருக்குமே அந்த ஒரு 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 ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்தாகணும். அந்த ஒரு சுச்சுவேஷனில் நான் எழுத ஆரம்பித்த கதை தான் இது.
அதை எழுத ஆரம்பிக்கும் போது என்னென்னா, எனக்குள்ள நிறைய ரியலைசேஷன்ஸ், எனக்கு பிடிச்ச விஷயங்கள், நான் மிஸ் பண்ண விஷயங்கள், அதை வந்து இப்போ ரீக்ரியேட் பண்ண முடியுமாங்கிற ஒரு சர்ச் தான். ஸோ பேசிக்காக எப்படின்னா, காமிக் புக்ஸை திருப்பி படிக்க முடியுமா? அந்த ஒரு லைஃப்பில் வெறும் டின்டின் புக்கு, ஃபேண்டம், ஆஸ்ட்ரிக்ஸ், மேண்ட்ரிக்னு இந்த புக்கை படிச்சுட்டு அதுவே என் லைஃப்பில் பிக்கஸ்ட். சில நாள்லாம் வெயிட்டிங், வீட்டுக்கு போனால் எப்படா காமிக்ஸ் படிக்கலான்னு தான். இப்போ வந்து காமிக்ஸை 4 பேஜ் படிச்சுட்டு அடக்காரு இது கிடக்கு இந்த காமிக் அப்படின்னு ஆயிடுது. ஏன் அப்படி அது அட்டென்ஷன் ஏன் போச்சுங்கிற ஒரு சர்ச்சில் தான் ஆரம்பிச்சுது. ஸோ இது வந்து ஒரு understanding of human behaviour, mostly understanding of my behaviour, எனக்குள்ளேருந்து understanding my parents, அந்த மாதிரி ஒரு ஜோன் தான்.
பட் ஆனால் இப்போ நம்ம வந்துட்டு ஒரு விஷயத்தை பார்க்குறோம் அப்படின்னும் போது, இப்போ இதே ஆங்கிள் வந்துட்டு இப்போ Sundar C sir for example வந்துட்டு ஒரு இதே விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறாருன்னு வைங்களேன், காமெடியாக எடுத்திருப்பாரு. வேற ஒருத்தவங்கன்னா இன்னும் சீரியஸாக எடுத்திருப்பாங்க, சில பேர் ட்ராமடைஸ்டாக எடுத்திருப்பாங்க இல்லையா? நீங்கள் இந்த பாத்தை சூஸ் பண்ணதுக்கு உங்களுடைய பர்சனல் ஃபீலிங்கே அப்படி தான் இருந்ததா, இல்லை உங்களுக்கு காமெடியாக இருந்தது வந்துட்டு நான் இந்த ஆங்கிளில் சொன்னால் நல்லா இருக்கும்னு கொஞ்சம் ட்ராமடைஸ்டாக சொன்னால் நல்லா இருக்கும்ன்ற ஃபீலிங்?
சரி, என்னன்னா அடல்ட்டாக ஒரு ஒரு இவ்வளோ வருஷம் பாஸ் ஆனதுக்கப்புறம் எல்லாமே காமெடியாக தான் இருக்கும். அந்த எந்த டைரக்டர் சொன்னாங்கன்னு தெரில, க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது சார்லி சாப்ளின் சொன்னாரா, க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது it is a tragedy, long ஷாட்டில் பார்க்கும்போது it's a comedy. அதே தான் ரொம்ப கிட்டக்க வச்சு பார்த்தோன்னா சர்வசுந்தரம் கூட நாகேஷ் சொல்லுவார், கல்லை கிட்டக்க வச்சேன்னா எல்லாத்தையும் மறைச்சிடும், அடுத்து போய்ட்டு ஐயா ஒன்றுமே இல்லைன்னா அது எங்கே இருக்குன்னு தெரியாது.
ஆமாம், நாகேஷ் சார் சொல்லுவார் இல்லையா
அதே தான் இப்போ யோசிச்சு பார்க்கும்போது எல்லாமே காமெடியாக இருக்கும், எல்லாமே சிரிப்பு வரும், எல்லாமே இப்படிலாம் பண்ணுவோமான்னு இருக்கும். பட் அந்த டைமுக்கு ஒரு ஆனஸ்டி இருக்குல்ல, அதை எப்படி நம்ம கொண்டு வரலாம், அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம எப்படி வெளிப்படுத்துறது, அந்த ஒரு ஃபீலிங்கை நம்ம ஒரு ஃபிக்ஷனலைஸ் பண்ணும்போது என்ன பண்ணலாம், இதுக்கான ஒரு சர்ச் தான் எல்லாமே.
சார். இப்போ நீங்கள் வந்துட்டு இப்போ இந்த கேரக்டருக்குள்ளே போயிருப்பீங்க இல்லையா? இப்போ நான் சில பேர் கேள்விப்படும்போது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு பழக்கம் இல்லாத ஒரு கேரக்டருக்குள்ளே அந்த ஜோனுக்குள்ளே போகும்போது ஷூட்டிங் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது அதுலேருந்து வெளியில் வர கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு சொல்லி கேள்விப்படுவேன். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது இருந்ததா அந்த மாதிரியான ஒரு சிக்கல்?
இல்லை, I couldn't wait to get out of character.
Okay okay.
ஏன்னா அது கஷ்டம்னு இல்லை, எஸ், அதோட எஃபெக்ட் இருக்கும். ஏன்னா நீங்கள் எசென்ஷியலாக என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் ரியாக்ஷன்ஸ் கொஞ்சம் மாற்றுறீங்க. ஸோ இப்போ ஜென்ரலாக if you're ரொம்ப பேஷண்ட்டான ஒரு மனுஷன்னா அந்த கேரக்டரில் இருக்கும்போது if that character like Rajkumar, அவன் வந்து சில சமயத்தில் ரொம்ப இம்பேஷண்ட்டான ஒரு மனுஷன். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து டியூன் ஆயிட்டீங்க இப்போ, because on camera அது நடக்கும்போது அது உங்களுக்கு ஜென்ரலாக ஒரு உள்ளேருந்து ஒரு ரியாக்ஷனாக வரணும் அது. So you've trained yourself to do that. கொஞ்சம் ஒரு 2-3 நாள் ஆகும் அது வந்து, but then you back to normal. அவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அட்லீஸ்ட் எனக்கு இதில் நடக்கல அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அவங்களுக்கு என்ன நடந்திருக்குதுன்னு நான் சொல்ல முடியாது. அவங்க இது ஒரு 2-3 நாள் ஆச்சு, but you back to normal அல்ஹம்துலில்லாஹ். ஸோ
இப்போ நான் ஹிந்துவில் வந்துட்டு ஒரு ஆர்டிகல் படிக்கும்போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நிறைய இடங்கள்ல வந்துட்டு ஆளவந்தானோட ரெசம்பிளன்ஸ் இருக்குன்ற மாதிரி. அஃப்கோர்ஸ் it's credit, அது வந்து நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும். நான் ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு வந்துட்டு நானே வருவேனோட சிமிலாரிட்டிஸ் அந்த ஒரு ஃப்ளேவர்லாம் இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த ஆக்டிங்? அந்த
இல்லை, ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து we very clear, me and Avinash, எனக்கு எப்படின்னா, இது வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது. அண்ட் அந்த சான்ஸ் கிடைக்கும் போது இவ்வளோ அருமையான ஒரு காம்ப்ளெக்ஸ் கேரக்டர், எனக்கு நார்மலாக டெபியூட்டன்ட் கையில் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் எந்த டைரக்டர் எழுதி தர மாட்டாங்க. Because it's very complex character. எல்லாருக்கும் அந்த பயம் இருக்கும், can he pull it off, முடியுமா முடியாதுன்னு. ரெண்டாவது எனக்கு என்னன்னா, இதுக்கப்புறம் எனக்கு இன்னொரு சான்ஸ் கிடைக்கும்னு கூட தெரியாது. So for me it was okay, ஒரே ஒரு வாட்டி தான் பண்ண போகிறோம். அவனோட சாயல் இவனோட சாயலில் எடுக்கிறத விட என்னால் என்ன முடியும்னா அது பண்ணலாம். அதுக்கு ஒரு ஐஸ் பூரா அட்லீஸ்ட் இது பார்த்துட்டு சந்தோஷம் பண்ணாங்க, ஓகே இந்த வேலை நான் பண்ணேன். ஸோ there were no reference parks for this, ஒரு ரெஃபரன்ஸ் மார்க்ஸ் ஃபார் திஸ்கே இவங்க மாதிரி பண்ணணும்னு அந்த மாதிரி பண்ணணும்னு அவினாஷ் சொல்லவே இல்லை. பிகினிங்கில் அந்த ஒரு கிளாரிட்டி இருந்தது அவனுக்கு, அந்த கேரக்டர் எப்படி இருக்கும், இந்த கேரக்டர் என்னென்ன பண்ணும், அவனோட டிசைர்ஸ் என்ன. ஒன்ஸ் அதை நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னா இந்த rest of it actually becomes very simple and easy. அந்த சைக்காலஜி கேட்ச் பண்ணுவாங்க. Once you have that down pat, then the rest of it is fairly easy.
Tamil டேரக்டர்ஸை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு விமன் கேரக்டர்ஸை வந்துட்டு அழகாக எழுதுறது இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஒரு சில இயக்குநர்களை தவிர மீதி எல்லா விமன் கேரக்டர்ஸும் ரொம்ப லேமா இல்லை வந்துட்டு பெருசாக யூஸ் பண்ணாத மாதிரியான ஒரு ஜோனில் இருக்குங்கிற மாதிரி நாம கேள்விப்படுறோம் இல்லையா? How was a director?
So படத்தில் ஒரு 20 நிமிஷம் தான் வரேன். பட் அந்த 20 நிமிஷம் அந்த பத்மாங்கிற கேரக்டர் இல்லைன்னா ஆக்சுவலி படமே இல்லை.
Okay okay.
I mean, of course the movie is from அந்த குழந்தைங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான். அந்த குழந்தைங்க வந்து அம்மா இருக்கச்சு they're completely different, different people. அப்பா வந்ததுக்கப்புறம் அந்த அதே குழந்தைங்க அம்மாவோட ப்ரெசன்ஸில் ஒரு டிஃப்ரெண்ட் இதுவாக இருக்காங்க. ஸோ அந்த அம்மா is the core of the story, with அம்மா, விதவுட் அம்மா, and the same father with amma, without appa. I mean, with amma and without amma. So it is a very intense character. So நானும் நிறைய ரெண்டு மூணு தடவை புலம்பினேன், but he made me understand, Prarthana, even if it is 20 minutes, if there is no Padma, there is no naangal.
அவர் வந்துட்டு உங்ககிட்ட அந்த சீன்ஸ்லாம் சொல்லுவார் இல்லையா? இப்போ ஆல்மோஸ்ட் அந்த அம்மா கேரக்டர் அப்படின்னும் போது சைல்டிஷாக இல்லை குழந்தைத்தனமா நீங்கள் ஏதாவது அவர் நரேஷனில் பார்த்தீங்களா? இந்த சந்திரமுகியில் ஜோதிகா டக்குன்னு மாறுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நமக்கு தெரியாமல் நம்ம சொல்லும் போது ஏதாவது ஒரு வேரியேஷன்ஸ் நமக்கு தெரியும், உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரிஜினல் வெளியில் வரும்ல, அந்த மாதிரி ஏதாவது வெளியில் வந்ததா டேரக்டரோட நரேஷனில்?
I think அது வெளியில் வரத்துக்கான ஒரு சுச்சுவேஷனும் வரல. ஏன்னா லைக் இதில் ஒரு பத்மாவோட கேரக்டரே அந்த மாதிரி கிடையாது படத்தில். So if there was something கொஞ்சம் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா maybe that side would have come. Padma is a very helpless person over here. நிறைய பேச மாட்டாங்க, குழந்தைங்களோட இருக்கச்சே சந்தோஷமாக இருக்காங்க. அங்கேயுமே the conversations are very limited. So அந்த மாதிரி ஒரு ஹாப்பி சைட் ஆஃப் ஹர்னு பார்த்தாக்கா அவங்களோட உலகம் அந்த மூணு குழந்தைங்க தான்.
சார், ஆனால் வந்துட்டு இப்போ இவங்க சொல்லும்போது பை எனி சான்ஸ் உதிரி பூக்களினுடைய கேரக்டர் ரெஃபரன்ஸ் இருக்குமா பிரார்த்தனா அவங்களுடைய ரைட்டிங்கில்?
இல்லை, நான் ஏன் அதை கேட்குறேன் அப்படின்னா வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்துட்டு கதை, திரை, கதை, வசனம், ஒளிப்பதிவு எல்லாமே வந்துட்டு ஒரே மனிதர் அப்படின்ற மாதிரியான ஒரு ஜோன். குறிப்பாக ஒளிப்பதிவுன்னு பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கியூரியாசிட்டி இருந்தது. கொஞ்சம் பாலுமகேந்திரா சார்னுடைய ஃப்ளேவர், படமும் வந்துட்டு கொஞ்சம் சைல்டுஹுட் ட்ராமா இதெல்லாம் வச்சு பண்ணும்போது வந்துட்டு எங்கேயாவது அந்த மாதிரியான ஒரு ஜோன் ஏதாவது இருக்கா?
இல்லை, see, first of all Uthiri Pookkal fantastic.
ஆமாம்மா, அது வந்துட்டு ஆமாம் ஆமாம்.
See, அது வேற லெவல் ஃபில்மு. நீங்கள் அதை கம்பேர் பண்ணுறதே எனக்கு ஒரு பெரிய like I'm feeling like oh அப்படியா அப்படின்னு. ஸோ அதுக்கு thank you. சரி, நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ பாலு மகேந்திரா சாரோட சினிமாட்டோகிராஃபி I love it. சரிங்க, ஏன்னா நான் ஃபிலிம் ஸ்கூலில் படித்து முடிக்கும்போது I was the last batch to have learnt in celluloid. 35 mm film, 16 mm ஃபில்ம்னு நாங்கள் ஷூட் பண்ணி நான் எடிட் பண்ணி கற்றுக்கிட்ட டைம் அது. அப்போ வந்து ஒயிட் ஸ்க்ரீன் அனமார்ஃபிக் அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டு அந்த ஃபிலிமில் வந்து எடுத்து கிரேட், பேசிக் கிரேட் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணி பார்த்த ஒரு டைம். அப்போ என்ன ஆகும்னா, இப்போ நான் நிறைய கெஸ்ட் லெக்சர்ஸ் வரும், எங்கள் ப்ரொஃபஸர்ஸ் இருப்பாங்க, அவங்க எல்லாருமே வந்து obviously they're little older. So அவங்க ரெஃபரன்ஸ் பாயிண்ட் ஃபிலிம்ஸ் இருக்கும்ல. அப்போ வந்து புட்ச் கேசடி அந்த சன்டான்ஸ் கேட், அப்புறம் பாலுமகேந்திர சாரோட ஃபிலிம்ஸ், சந்தோஷ் சிவன் சார், அதே மாதிரி வந்து பி ஸ்ரீராம் சார், இதெல்லாம் பார்த்து வளரும்போது, சரி, ஒரு யங் ஃபிலிம் ஸ்டூடெண்ட்டாக வந்து இதெல்லாம் நம்மக்கிட்ட ஒரு பிரிண்ட்டாக போடும்போது நமக்கு ஒரு இம்ப்ரெஷன் ஃபார்ம் ஆகும். எனக்கு என்ன இம்ப்ரெஷன் ஃபார்ம் ஆச்சுன்னா, anamorphic lenses, wide screen cinema, spherical lenses, ads, television, music videos, இப்படி தான் எனக்கு ஃபார்ம் ஆச்சு. ஸோ இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற லென்ஸ் வந்து ஸ்பெரிக்கல் லென்ஸ். ஸோ நீங்கள் எனக்கு இப்போ க்ளோஸ்அப் வச்சிங்கன்னா காம்பேக்டாக அழகாக வரும். நீங்கள் ரெட்டில் போய் இதை வச்சா கூட, நீங்கள் அல்ட்ரா ப்ரைம் எடுத்தாலோ, மாஸ்டர் ப்ரைம் எடுத்தாலோ, குக் எடுத்தாலோ இந்த காம்பேக்ட்னஸ் தான் வரும். இதே அனமார்ஃபிக்கில் வச்சிங்கன்னா எனக்கு இங்கே ஆரம்பிச்சுன்னா இங்கே முடியும் ஃப்ரேம். க்ளோஸ், அதே க்ளோஸ்அப் தான், அதே 100 mm தான். ஆனால் இந்த அளவுக்கு உங்களுக்கு ஒயிட் ஸ்க்ரீன் கொடுக்கும். ஸோ என்னென்னா, அந்த ஒயிட் ஸ்க்ரீன் வரும்போது ஒரு டைரெக்டராக நம்ம ஒரு டைரெக்டராக கேமராமேனாக நம்ம வந்து லேசியாக இருக்க முடியாது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு க்ளோஸ்அப் வச்சுட்டு பேசுங்கன்னு உட்காந்துக்கலாம், சொல்லிட்டீங்களா டயலாக் ஓகே. ஆனால் இப்போ உட்கார முடியாது, ஏன்னா எம்டியாக இருக்கும். அந்த எம்டினஸ்க்கு நான் என்ன பண்ணணும்? இது நான் வந்து பழைய ஃபிலிம்ஸ் பார்த்து கற்றுக்கிட்டேன். ஓ, இந்த மாதிரி ஒரு பேலன்ஸ் பண்ணுறாங்களா, இந்த சைடில் கேரக்டர் இருக்கான்னு இந்த சைடில் எம்டி ஸ்பேஸ், எம்டி ஸ்பேஸ்னால் என்ன இருக்கும், வேறு யாருமே இல்லைனா கூட, இல்லை யாருமே இல்லைனா கூட அங்கே ஒரு எலிமெண்ட் இருக்கணும், ஃப்ளாட்டாக இருக்கக்கூடாது. இது நான் கற்றுக்கிட்டது பழைய ஃபிலிம்ஸ் பார்க்கும்போது. பழைய ஃபிலிம்ஸ் நான் சொல்கிறது வேறு டேர்ம் இல்லாதனால, பட் என்னை பொறுத்த வரைக்கும் those are true films. அப்போ என்னென்னா, அதெல்லாம் பார்த்து வளர்ந்து நமக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும்போது நான் எல்லாம் டெஸ்ட் பண்ணோம், லென்சஸ்லாம் டெஸ்ட் பண்ணோம், ஸ்பெரிக்கல் டெஸ்ட் பண்ணோம், ஃபென்டாஸ்டிக் கிளாரிட்டி, இந்த கிளியர்னஸ். ஆனால் அனமார்ஃபிக் போட்டு ஒரு வாட்டி பார்க்கும்போது சினிமாடா அந்த ஒரு ஃபீலிங். சி, அவர் அந்த கேமராமேனா இல்லை அண்டர்ஸ்டாண்ட், because அதில் ஒரு மேஜிக் ஒன்று இருக்குது. அந்த மேஜிக் when I felt, அப்போ நம்ம யோசிச்சு ரெஃபரன்ஸ் பார்ப்போம்ல. Naturally you get Balu Mahendra sir, you get Santosh Sivan sir, PC Sreeram sir, இந்த ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்ஸ் வரும். இதுலேருந்து எடுத்து நம்ம இதெல்லாம் பார்த்து ஃபிலிம்ஸ் நம்ம பண்ணும்போது தென் நேச்சுரலி you try ஒரு செல்லுலாய்டு லுக் வருமா, அதை நம்ம ட்ரை பண்ணுறோம். ஸோ செல்லுலாய்டுன்னு சொல்லும்போது ப்ளஸ் இந்த கதையில் வந்து எலக்ட்ரிசிட்டி கிடையாது இந்த வீட்டில். ஸோ எலக்ட்ரிசிட்டி கிடையாதுன்னு சொல்லும்போது ரெண்டு விதமாக அப்ரோச் பண்ணலாம். ஒன்று வந்து எல்லா இடத்துலையும் நான் லைட்டை போட்டு கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி லைட் இல்லாத மாதிரி லைட் வச்சு காட்டலாம். ரெண்டாவது லைட்டே இல்லாமல் எடுத்தால் என்ன நடக்கும்? ஸோ இப்போ லைட்டே இல்லாமல் எடுத்தால் என்ன நடக்கும்னா மூஞ்சில் எக்ஸ்போஷர் வராது, கிரெயின்ஸ் வரும். ஸோ அதுக்கு வீட்டுக்கும் high end camera Sony Venice Pro 2ல் 2 ISO வச்ச கேமரா எடுத்தோம். அதில் ஹை அண்ட் ISO போனோம்னா லோ லைட்டில் பயங்கரமாக ஒர்க் ஆகும். அப்புறம் என்ன பண்ணோம், எல்லாமே சோர்ஸ்லேருந்து லைட் பண்ணுவோங்கிற ஒரு டிசிஷன் எடுத்தோம். ஏன்னா கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லாத போது இப்போ திடீர்னு மேலேருந்து லைட் வராது. ஸோ எல்லாமே இங்கே விண்டோ இருக்குது, இங்கே விண்டோ இருக்குன்னா அங்கேருந்து தான் நாங்கள் லைட் அடித்தோம். ஸோ இப்படி பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா நமக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்குது ஒர்க் பண்ண. அண்ட் அந்த வீடும் எங்களுக்கு கிடச்ச வீடும் அவ்வளோ அழகாக இருந்தது that it became a character இந்த ஃபிலிம். அண்ட் எல்லாமே வுட் ஒர்க் இருக்கும். ஸோ நேச்சுரலாகவே உங்களுக்கு ஒரு டார்க்னஸ் வரும். ஸோ இவ்வளோ எலமெண்ட்ஸ் சேர்ந்து we were able to get that feel. அதனால தான் லைக் நீங்கள் ரைட்டாக சொல்கிற மாதிரி ஒரு சின்ன ட்ரிபியூட், ஒரு விண்டேஜ், அந்த ஒரு சினிமா ஸ்கோப், ஏன்னா அனமார்பிக் வைட் ஸ்க்ரீன் ஃபீல் உங்களுக்கு ஒன்று வருது. பட் சி ஆஸ் அ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த தீமேட்டிக் த்ரெட் வந்து அந்த ஃபிலிம்ஸ் இந்த ஃபிலிம்ஸ்க்கு ஒரு சிமிலர் த்ரெட்டாக இருக்கலாம். ஆளவந்தான் எல்லாமே அந்த ஒரு சின்ன ஒரு தீமேட்டிக் ரெலவென்ஸ் இருக்கலாமே ஒழிய இது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் ஸ்டோரி அபவுட் பசங்க எதுவுமே புரியாமல் எந்த சைடு போகணுன்னு தெரியாமல். ஏன்னா அடல்ட்ஸாக பேரண்ட்ஸாக எல்லாத்தையும் சொல்ல மாட்டாங்க குழந்தைங்கிட்ட. அப்போ அந்த குழந்தைக்கு என்ன புரிதல் இருக்கும்? அந்த புரிதல்லேருந்து எழுதின படம் தான் அது. அதே மாதிரி அந்த அப்பா வந்து நல்லவரானா நல்லவர் தான், கெட்டவரானா கெட்டவர் தான். ஏன்னா பார்க்குற பார்வையில தான் இருக்குது. ஆனால் அந்த அப்பா ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். கடைசி வரைக்கும் அவர் ட்ரையலை விடவே மாட்டார். இப்போ இதை ஈஸியாக சொல்லணும்னா நான் மெலோட்ராமேட்டிக்காக எமோஷனாக சொல்லிட்டு போயிடலாம். இந்த அப்பா வந்து நான் உங்களெல்லாம், பட் இதே வந்து பசங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொன்னோன்னா எந்த அப்பா நம்ம கிட்ட கதறி சொல்லுவாங்க, நான் உங்களுக்காக இதெல்லாம் பண்ண போகிறேன், நான் எவனும் சொல்ல மாட்டான். அப்படி ஒரு இதில் வந்து இந்த பசங்களுக்கு எப்போ அண்டர்ஸ்டாண்டிங் வருங்கிறத என்னோட சர்ச்சாக இருந்துச்சு. ஸோ அதுக்கு இந்த விஷுவலும் சரி, இந்த தீமும் சரி. ஸோ நீங்கள் சொன்ன ரெஃபரன்ஸ் பாயிண்ட் எல்லாமே தீமேட்டிக்காக எனக்கு வந்தாலும் film making wise I went back to some of the wonderful films that நீங்கள் மென்ஷன் பண்ணது.
சரி, இப்போ உங்களுடைய கெரியர் இப்போ அடுத்து மூவ் ஆகணுன்றதுக்காக தான் நம்ம ஒரு ஒரு படங்களும் பண்ணுறோம், ஒரு ஒரு ஒர்க்கும் பண்ணுறோம் இல்லையா? இப்போ இந்த படம் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்குல்ல, நான் அடுத்து இதுதான் பண்ண போகிறேன், இப்படி தான் பண்ண போகிறேன் அப்படின்னா what is?
இல்லை, சத்தியமாக இந்த படம் முடிச்சதுக்கப்புறம் கிளாரிட்டி எதுவுமே கிடைக்கல, இதுதான் பண்ண போகிறேன்.
ஏன் அவரை குழப்பிட்டாரா டைரக்டர்? இல்லை,
இல்லை, it's not அவன், பட் எனக்கு வந்து I'm a doctor by profession.
Okay okay.
So அது நான் வந்து ரசித்து படிச்சது. And அல்ஹம்துலில்லாஹ் I happen to be good at it also. So அது ஒரு பக்கம் விடக்கூடாதுன்னு ஒரு ஆசை, இன்னொரு பக்கம் டெஃபினெட்லி ரெண்டு மூணு opportunities have come my way and I அது டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இன்ஷால்லா ஏதாவது ஒன்று மெட்டீரியலைஸ் ஆச்சா நல்லது. பட் என்னன்னா it should excite me, அது முக்கியம். I will love to do a comedy. ஏன்னா இது பண்ணதுக்கப்புறம் I think that's the best thing for me to go and do now. So இன்ஷால்லா பார்க்கலாம் என்ன வருதுன்னு.
இப்போ உங்களுடைய career ma'am next.
So by profession I'm a wedding planner. I do events and weddings. <clears throat> So இதுக்கப்புறம் ஏதாவது இருக்கான்னு கேட்டால் I want take one step at a time. நாளைக்கு என்னங்கிறது யாருக்குமே தெரியாது. ஸோ வரச்சே பார்க்கலாம். வரலைன்னா I'm really happy with what I'm doing. I'm beyond happy with what I'm doing.
இல்லை, ஒன் ஸ்டெப் எடுத்து பார்க்கலான்றது வந்து இன்னைக்கு ஃபுல்லாக கொடுத்த இன்டர்வியூஸ்னால இந்த ஃபீலா இல்லை?
லைக் அகேன் அது நீங்கள் பார்க்குற விதத்தில் தான் இருக்குது. நீங்கள் அவரை ஹீரோ மெட்டீரியலாக பார்த்தீங்கன்னா ஹீரோ மெட்டீரியல், பட் அவருக்கு தான் தெரியும் என்னங்கிறது. So for me it is like நான் வந்து if it comes பார்க்கலாம், என்னங்கிறது கேட்கலாம், அமைஞ்சதுன்னா அமையும், இல்லாட்டி let's assume எதுவுமே அமையலைன்னா I am beyond happy being a wedding planner with my profession. It's not like நான் ஓ இதை தாண்டி நான் ஏதோ ஒன்று தேடுறேங்கிறது இல்லை. I'm very contented with what I'm doing. So ஏதாவது வந்ததுன்னா it's always a bonus தான் எனக்கு. I'm very settled and happy.
சரி, இப்போ நிறைய அவார்ட்ஸ்லாம் பார்க்குறோம், நிறைய இடங்கள். இப்போ அஃபீஷியல் செலெக்ஷன் என்ன, ராட்டர்டாம், அது இது என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தது, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ப்ராசஸ் என்ன, அங்கே இருக்கக்கூடிய ரிசப்ஷன் என்னவா இருந்தது இந்த படத்துக்கு?
ஸோ ஃபஸ்ட்டு ப்ராசஸ்னு ஒன்றும் இல்லை, நீங்கள் அப்ளை பண்ணோம், செலக்ட் ஆச்சுன்னா செலக்ட் ஆச்சு, சிம்பிள் ப்ராசஸ் தான். அங்கே போய் நீங்கள் லாபிலாம் பண்ண முடியாது. ஸோ இந்த ஃபிலிம் வைஸ் நாங்கள் எடுக்கும்போது நாங்கள் ஒரு நல்ல ஃபிலிம் எடுக்கணும்னு தான் எடுத்தோம். ஏன்னா அஃபிஷியல் செலெக்ஷன்லாம் நமக்கு அது ட்ரீமும் கிடையாது, அங்கெல்லாம் செலக்ட் பண்ணுவாங்களான்லாம் தெரியாது. பட் டக்குன்னு செலெக்ஷன் வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ராட்டர்டாம் அந்த ஃபெஸ்டிவல்லாம் போவோமாங்கிறதெல்லாம் அதெல்லாம் வந்து மைண்டில் வந்ததே கிடையாது. அதை மீறி செலக்ட் ஆச்சுன்னு சொல்லி அவங்க கொடுத்த ரைட் ஃப்ரம் ப்ராசஸ்லேருந்து விசா அப்ளை பண்ணுறது எல்லாமே ஒரு ஃபன் தான். ஏன்னா எப்படி ரிசீவ் பண்ண போகிறாங்கங்கிறது இருக்குது. அண்ட் அங்கே எப்படி அங்கே ஆப்வியஸ்லி நிறைய இடத்துல சொன்னேன் என்னென்னா, ஃபிலிமுக்கு அவ்வளோ ரெஸ்பெக்ட், ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க, ஃபோனை ஓப்பனே பண்ண மாட்டாங்க படம் முடிகிற வரைக்கும். அப்போ பார்க்கும்போது ஒரு சின்சியரிட்டி இருக்குல்ல, அது வந்து எனக்கு ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. அப்புறம் லைட்டாக கொஞ்சம் ஐயா நம்ம என்னடா ஃபோனெல்லாம் அப்பப்போ எடுத்து பார்ப்போமே, கம்மியாக இருந்தாலும் ஒரு 2-3 வாட்டியாவது பார்த்துருவோமே, ஒருத்தன் எடுக்கல ஃபோனை, இப்போ எனக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறான், அது ஒரு ரியலைசேஷன் வந்தது. செகண்ட் ரெஸ்பான்ஸ் வாஸ் ஃபினாமினல். ஏன்னா அங்கே இந்த மாதிரி டிஸ்ஃபங்க்ஷனலிசம் ரொம்ப ஜாஸ்தி, கம்பேரிட்டிவ்லி ஜாஸ்தி. அதே மாதிரி சப்டைட்டில் படித்து இவ்வளோ தூரம் உங்களுக்கு புரிதல் வருமாங்கிறது ஒரு டவுட்டில் தான் போனேன்.
பட் பயங்கரமாக இன்வால்வ் ஆகி, பயங்கரமாக இன்வால்வ் ஆகி பார்த்தாங்க படத்தை ஃபுல்லாக. ஸோ அவ்வளோ இன்வால்மெண்ட்டில் பார்த்து அவங்க கேட்குற கொஸ்டின்ஸ்லேருந்து நான் ஆக்சுவலாக ஸ்டண்டாக இருந்தேன். எப்படா இப்படி அப்சர்வ் பண்ணுறீங்க? ஒரு இன்னொரு ஒரு கண்ட்ரிலேருந்து வந்த ஃபிலிம், இன்னொரு லாங்குவேஜ், சப்டைட்டில் மட்டும்தான் படிக்கணும். And most of the people there are Dutch or French தான், so or German people. So அவங்க வந்து English is not their first language. So அதை மீறி அதை படித்து எப்படி இவ்வளோ புரிஞ்சுக்கிறாங்கிறது தான் எனக்கு பயங்கர ஆச்சரியமாக இருந்துச்சு. Response was phenomenal.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.